அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி மாதம் அப்படியே நிறைவடைந்து கொண்டே வருகிறது. வைகுண்ட ஏகாதசி தரிசனம் மிக சிறப்பாக இருந்தது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் சனி பிரதோஷம் சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் தேதி தேசிய இளைஞர்கள் தினம், நம்ம விவேகானந்தர் அவருடைய பிறந்த தினம். வாங்க, பதிமூணாம் தேதி நாம் பௌர்ணமி அன்று ஆருத்ரா தரிசனம் பார்க்க இருக்கிறோம். அது உத்தரகோசமங்கையில். அதே போல் மண் சிவ பூஜை செய்ய இருக்கிறோம் காலையில். பன்னிரெண்டாம் தேதி வகுப்பு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பதினெட்டாம் தேதி காலைல பத்து மணிக்கு வகுப்பு எடுக்க ஆரம்பிச்சிடுறோம். வகுப்புக்கு வரக்கூடிய அன்பர்கள் பன்னிரெண்டாம் தேதி காலைல ஒம்பதரை மணிக்கு லிங்க் வந்துடும். ஸோ பணம் கட்டிய அன்பர்கள் அனைவரும் வகுப்புக்கு தவறாமல் வாங்க. சிறப்பாக வகுப்பை நாம் நடத்தி செல்வோம். இந்த வகுப்பு சிறப்பாக துவங்கி சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய வாஸ்து ஜாம்பவான் திரு சாய்குமார் அவர்களுக்கும், ஜோதிட வித்தகர் திரு உடுமலைப்பேட்டை நாகராஜ் அவர்களுக்கும், அதே போல் மீமிசல் சீனிவாசன் அவர்களுக்கும், நம்மளுடைய ஐபிசி அங்கிருந்து ஆரம்பித்து பக்தி இன்ஃபினிட்டியில் இன்றைக்கி கலக்கிட்டு இருக்கிற நம்ம திரு சாய் செந்தில் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாங்க, திதியோகம் karanam நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை நாலு ஐம்பத்தெட்டு வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு வரைக்கும் மிருக சிரிசம், அதன் பின்பு திருவாதிரை. காலை ஒன்பது பதினாலு வரைக்கும் பிராமியம், அதன் பின்பு ஐந்திரம். காலை நாலு ஐம்பது வரைக்கும் தைத்துளை, அதன் பின்பு மாலை அஞ்சு மணி வரைக்கும் கரசை karanam, அதன் பின்பு மணிசை karanam. சுதந்திர போராட்ட வீரர் பகவான் தாஸ் அவருடைய பிறந்த தினமும் இன்று. விவேகானந்தரை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். வீரமும் நேசமும் மிக்கிய மிக்க ஒரு நல்ல ஒரு இளைஞர். இந்து மதத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம், உலகத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் திரு விவேகானந்தர் அவர்கள். தனித்திரு, விழித்திரு, பசித்திரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருடைய கொள்கைகளை பின்பற்றி வாழ்க்கையில் நம்ம வளம் பெறுவோம். வாங்க, நம்ம இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தோங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தோங்குவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.